கட்டிளமை பருவத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் இடையில், தகப்பனுக்கும் இடையில், இப்ப நான் இப்ப இந்த கதைக்கிறது என்கிட்ட வந்த கிளைண்ட்களை மையமா வச்சுதான். அதாவது கட்டிளமை பருவத்தில் பிள்ளைகள் வந்து ஒரு வகையான பதட்டம், பதகளிப்பு அடைகின்றார்கள். அந்த பருவத்தில் சில பிள்ளைகள் சிறப்பாக செயற்படுகின்றார்கள், இன்னும் சில பிள்ளைகள் தவறான வழிகளில் செல்கின்றார்கள். உதாரணமாக போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகின்றார்கள். அதே போன்று டிஜிட்டல் அடிக்ஷன், இந்த ஸ்மார்ட் போனுக்கு அல்லது சமூக வலைத்தளங்களுக்கு வந்து அடிமையாகின்றார்கள். இங்கே இந்த பிள்ளைகளிடம் கதைக்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது என்னவென்று சொன்னால், அந்த பிள்ளைகளிடம் இருந்து அவதானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், தன்னுடைய வீட்டில் தனக்கு அங்கீகாரம் இல்லை, தன்னுடைய வீட்டில் தனக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, தன்னுடைய வீட்டில் தனக்கு அன்பு கிடைக்கவில்லை என்கின்ற அடிப்படையில் அவர்களுடன் பேசுகின்ற பொழுது, விடயங்களை அவதானிக்கின்ற பொழுது உணரக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், பெற்றோர்கள் சிறப்பான பேரண்டிங், அதாவது சிறப்பான குழந்தை வளர்ப்பு முறையை கையாளவில்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் நம் அன்பும் பாதுகாப்பும் எனக்கு என்னுடைய குடும்பத்தில் கிடைக்கும் என்று நினைக்கின்ற ஒரு கட்டிளமை பருவத்து பிள்ளை, இல்லாட்டி ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளை வந்தோம் அப்படி உணருமே ஆனால், எனக்கு அன்பும் பாதுகாப்பும் என்னுடைய தகப்பனும் தாயும் தான் எனக்கு முதன்மையானவர்கள், அவை எனக்கு அன்பும் பாதுகாப்பும் தருவாங்க என்று நினைக்கக்கொள்ள பிழையான வழிக்கு போறக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த பிள்ளைகள் தவிர்த்துக் கொள்ளும். பொதுவாக உதாரணமாக ஒரு லவ் அஃபேர்ஸ் வருது சின்ன பிள்ளை, கட்டிலமை பருவத்து பிள்ளைக்கு வீட்டில வந்து அந்த பிள்ளைக்கு சரியான அன்பு பாதுகாப்பு கிடைக்கல, அந்த பிள்ளை ஒரு பதகளிப்போடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நாம ஒரு முடிவெடுக்கலாம். ஏனென்றால் எதிர்பால் கவர்ச்சியால, கட்டிலமை பருவத்தில் எதிர்பால் கவர்ச்சியால பிள்ளைக்கு காதல் உணர்வு வாருன்றது இயல்பானது. ஆனால் அந்த பிள்ளைக்கு வந்து வீட்டில சரியான முறையில் அன்பு பாதுகாப்பு கிடைக்கும் அந்த பிள்ளை உணரக்கொள்ள என்ன நடக்கும் என்றால், அந்த பிள்ளை அந்த விடயத்தை வந்து தன்னை தாய் தந்தையரோட பகிரக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் அந்த புள்ள உளவியல் ரீதியாக தனக்கு அன்பும் பாதுகாப்பும் கிடைக்கின்றது, தன்னுடைய வீட்டில் கிடைக்கின்றது, நான் ஏன் இந்த குறிப்பிட்ட நபர் மூலமாக நான் அன்பை தேடி போகணும், அரவணைப்பை தேடி போகணும் என்ற ஒரு சிந்தனை அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பாசிட்டிவான நேர்மறையான சிந்தனை வேலை செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த பிள்ளை வந்து பிள்ளையான வழிக்கு போறதுக்கு உரிய வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் அண்மை காலத்தில் சாதிக்க வேண்டிய வயதில் பிள்ளைகள் அந்த எதிர்பால் கவர்ச்சியால காதல் வலையில் சிக்குண்டு தாய் தந்தையருக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தி அந்த பிள்ளைகள் செல்லக்கூடிய ஒரு வழியை நாம காணலாம். ஆனா உண்மையாக அதை உளவியல் ரீதியாக பார்த்தோமே ஆனால் அந்த பிள்ளைகள் பொதுவாக இதில் ஒரு குறிப்பிட்ட கூடுதலான வீதாசாரத்தில் நாம சொல்லலாம், பொதுவாக அந்த வீட்டில் அந்த பிள்ளைக்கு சிறந்த அன்பு பாதுகாப்பு கிடைக்கல என்ற ஒரு முடிவுக்கு நாம வரக்கூடியதாக இருக்கின்றது.